இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம், இறை வார்த்தைகள் 6 முதல் 8, மேலும் 19 முதல் 28 முடிய. கடவுள் அனுப்பிய ஒருவர் இருந்தார். அவர் பெயர் யோவான். அவர் சான்று பகருமாறு வந்தார். அனைவரும் தம் வழியாக நம்புமாறு அவர் ஒளியை குறித்து சான்று பகர்ந்தார். அவர் அந்த ஒளி அல்ல, மாறாக ஒளியை குறித்து சான்று பகர வந்தவர். எருசலேமில் உள்ள யூதர்கள் குருக்களையும் லேவியர்களையும் யோவானிடம் அனுப்பி, நீர் யார் என்று கேட்டபோது அவர், நான் மெசியா அல்ல என்று அறிவித்தார். இதை அவர் வெளிப்படையாக கூறி மறுக்காமல் ஒப்புக்கொண்டார். அப்போது, அப்படியானால் நீர் யார்? நீர் எலியாவா என்று அவர்கள் கேட்க, அவர், நான் அல்ல என்றார். நீர்தாம் வரவேண்டிய இறைவாக்கினரா என்று கேட்டபோதும் அவர், இல்லை என்று மறுமொழி கூறினார். அவர்கள் அவரிடம், நீர் யார்? எங்களை அனுப்பியவர்களிடம் நாங்கள் மறுமொழி சொல்லியாக வேண்டும். எனவே உம்மை பற்றி என்ன சொல்கிறீர் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், ஆண்டவருக்காக வழியை செம்மையாக்குங்கள் என பாலை நிலத்தில் குரல் ஒன்று கேட்கிறது என்று இறைவாக்கினர் எசாயா உரைத்தது என்னை பற்றியே என்றார். பரிசேயரால் அனுப்பப்பட்ட அவர்கள் அவரிடம், நீர் மெசியாவோ எலியாவோ வரவேண்டிய இறைவாக்கினரோ அல்லவென்றால் ஏன் திருமுழுக்கு கொடுக்கிறீர் என்று கேட்டார்கள். யோவான் அவர்களிடம், நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் அறியாத ஒருவர் உங்களிடையே நிற்கிறார். அவர் எனக்கு பின் வருபவர். அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதியில்லை என்றார். இவையாவும் யோர்தான் ஆற்றுக்கு அக்கரையில் உள்ள பெத்தானியாவில் நிகழ்ந்தன. அங்குதான் யோவான் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபிக்கின்றேன். திருவருகை காலத்தினுடைய மூன்றாம் ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இந்த நாளிலே திருமுழுக்கு யோவானை குறித்து நாம் வாசிக்க கேட்டோம். கடவுள் அனுப்பிய ஒருவர் இருந்தார். அவர் பெயர் யோவான். அவர் எதற்காக வந்தார்? சான்று பகருமாறு வந்தார். யாருக்கு சான்று பகர வந்தார்? ஒளி, நானே உலகின் ஒளி என்று சொன்ன இயேசு ஆண்டவருக்கு சான்று பகர வந்தவர். இந்த திருமுழுக்கு யோவானை யூதர்கள் இவர்தான் வரவிருப்பவர், இவர்தான் மெஸ்ஸியா என்று நம்பினார்கள். எனவேதான் கூட்டம் கூட்டமாக அவரிடத்தில் வந்து திருமுழுக்கு பெற்றார்கள். இப்படிப்பட்ட நிலையிலே இந்த திருமுழுக்கு யோவான் சொல்லுகிறார், நான் மெஸ்ஸியா அல்ல, நான் ஒளி அல்ல, நான் சான்று பகர வந்தவன். நான் மெஸ்ஸியாவினுடைய காலடி வாரை அவிழ்க்க கூட தகுதியற்ற ஒரு பணியாளர் என்பதை மிக தெளிவாக சொல்லிக் கொடுக்கிறார். என் அன்பிற்குரியவர்களே, நம்மை குறித்து மற்றவர்கள் உயர்வாக பாராட்டி புகழ்ந்து பேசுகிற பொழுது அதற்கு நாம் தகுதி இல்லாதவர்களாய் இருந்தால் கூட அது நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. ஆம், நான் தான் அது என்று பெருமை பேசதான் நாம் நினைப்போம். ஆனால் இந்த திருமுழுக்கு யோவானை பாருங்கள், அவர் நான் அல்ல என்று சொல்லுகிறார். பல நேரங்களிலே இந்த இடத்தில்தான் நாம் அடிமையாகி விடுகிறோம். நம்மை குறித்து மற்றவர்கள் உயர்வாய் பாராட்டி பேசுகிற பொழுது நாம் அவர்களுக்கு அடிமையாகி விடுகிறோம். அவர்களிடத்தில் ஏமாந்து போய்விடுகிறோம். அவர்கள் பாராட்டுகிற பொழுது ஆம், அது நான் தான் என்று நம் உள்ளத்திற்குள்ளாகவே நாம் சொல்லிக் கொள்கிறோம். என் அன்பிற்குரியவர்களே, அவர்கள் நம்மை குறித்து சரியாக சொன்னால் ஆம், அது நீங்கள் சொல்வது சரிதான் என்று சொல்லுங்கள். நம்மை குறித்து இல்லாத ஒரு காரியத்தை மிகைப்படுத்தி பேசினார்கள் என்று சொன்னால் அதற்கு நான் தகுதியற்றவன், அது நான் அல்ல என்பதை சொல்லி பாருங்கள். நீங்கள் எந்த இடத்திலும் அடிமையாக இருக்க மாட்டீர்கள். திருமுழுக்கு யோவான் தன்னிலை அறிந்தவர், எனவே அது நான் அல்ல என்று சொன்னார். அதே போல இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிறோம், கடவுள் அனுப்பிய ஒருவர். இந்த திருமுழுக்கு யோவான் கடவுளால் அனுப்பப்பட்ட ஒரு மனிதர்.
நம்மை போன்ற ஒரு சாதாரண மனிதர். ஆனால் அவர் கடவுளால் அனுப்பப்பட்டவர், ஆண்டவருடைய அருளை பெற்றிருந்தவர், ஆண்டவருடைய பணியாளர், அவருடைய பாதையை செம்மையாக்க வந்தவர், அவருக்கு சான்று பகர வந்தவர். இவ்வளவு ஆசீர்வாதங்களை நம்மை விட அதிகமாய் அவர் பெற்றிருக்கிறார். இன்று catholic திருஅவையிலே புனிதர்களை குறித்து பலருக்கு சரியான ஒரு புரிதல் இல்லை. இந்த புனிதர்கள், மறைசாட்சிகள், இவர்களெல்லாம் யார்? கடவுளால் அனுப்பப்பட்டவர்கள். ஆண்டவருடைய வார்த்தையின்படி தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து அவருக்கான பணியை செய்து அவரிடத்தில் சிறப்பான பரிசை பெற்றவர்கள். எனவே இந்த புனிதர்களின் வழியாக நாம் ஜெபம் செய்கிறோம். அவர்கள் நமக்கு கடவுள் அல்ல, மாறாக கடவுளுடைய செல்ல பிள்ளைகள் இவர்கள். கடவுளுடைய அன்பிற்கு நெருக்கமானவர்கள் இவர்கள். எனவே இவர்கள் வழியாய் நாம் ஜெபிக்கிறோம். இவர்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? அதிகாரம் இருக்கிறது. ஆண்டவர் இயேசு சொன்னாரே, பேதுரு, உன்மேல் நான் திருச்சபையை கட்டுவேன். ஆம், இவர்கள் மீது திருச்சபையை கட்டியிருக்கிறார். பேய்களை ஓட்டவும் நோயாளர்களை குணப்படுத்தவும் நான் உனக்கு அதிகாரம் தருவேன் என்று சொன்னாரே. ஆம், இவர்களிடத்தில் ஆண்டவர் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். பேதுருவை பார்த்து, விண்ணரசின் திறவுகோலை நான் உன்னிடத்திலே கொடுப்பேன் என்று சொன்னாரே. ஆம், விண்ணரசின் திறவுகோள்கள் இவர்களிடத்தில் இருக்கின்றன. ஆண்டவர் ஒரு அதிகாரத்தை, ஒரு ஆசீர்வாதத்தை இந்த அவருடைய பணியாளர்களுக்கு கொடுத்திருக்கிறார். அவர்கள் தங்களை தகுதிப்படுத்த வேண்டும். எப்படி? ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழ்ந்து அந்த அபிஷேகத்திற்கு ஏற்றாற் போல அவர்கள் வாழுகிற பொழுது இன்னும் அதிகமான ஆசீர்வாதம் அவர்கள் வழியாய் வெளிப்படும். ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொன்னாரே, நீயே ஆசியாக விளங்குவாய். இவர்களெல்லாம் நமக்கு ஆசீர்வாதமாய் இருக்கிறார்கள். எனவே இவர்கள் வழியாய் நாம் ஜெபிக்கிறோம். எனவே இவர்கள் மெசியா அல்ல, இவர்கள் கடவுள் அல்ல, இவர்கள் இயேசு ஆண்டவர் அல்ல, மாறாக அவருக்கு சான்று பகர வந்த அவருடைய அன்பு பணியாளர்கள். ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவதைப் போல இவர்களை ஆண்டவர் அனுப்பி வைத்திருந்தார். அதற்காய் ரத்தம் சிந்தி சான்று பகர்ந்திருக்கிறார்கள். படைப்பு அனைத்திற்கும் நற்செய்தி அறிவிக்க தங்களை அர்ப்பணித்தவர்கள். எனவே இவர்கள் வழியாய் நாம் ஜெபிக்கிறோம். அப்போ மெசியா எங்கே இருக்கிறார்? அவர் நம் மத்தியிலே இருக்கிறார், மக்கள் நடுவே இருக்கிறார், நம்மோடு பிரசன்னமாய் இருக்கிறார். நாம் அவரை நம்முடைய உள்ளத்திலும் நம்முடைய வீட்டிலும் நிரந்தரமாக தங்க வைக்கும் என்று சொன்ன வேண்டுமென்றால் நாம் நம்முடைய பாதையை சக்கேயுவை போல செம்மையாக்க வேண்டும். இதோ பேராசைப்பட்டு கொண்டு பிறருடைய சொத்தை அபகரித்து பிறரோடு சண்டை போட்டு நாம் சுயநலத்தோடு இருக்கிறோம் என்று சொன்னால் நம்மை நாம் சரி செய்ய வேண்டும். நம்முடைய பாதையை நாம் செம்மையாக்க வேண்டும். ஏதோ கோபத்தினால் வெறுப்பினால் நாம் தனித்து விடப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய பாதையை நாம் செம்மையாக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவர் நம் மத்தியிலே நம் உள்ளத்திலே நிரந்தரமாய் தங்கியிருப்பார். திருமுழுக்கு யோவான் சொல்லியிருக்கிறார், இதோ ஆண்டவர் உங்கள் நடுவே இருக்கிறார், உங்களில் ஒருவராய் உங்கள் மத்தியிலே இருக்கிறார். அந்த ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாம் கண்டுகொள்வோம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் இருக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய வாரும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிக்க வாரும். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் மத்தியிலே எந்நேரமும் பிரசன்னமாயிருக்கும் ஆண்டவரே, இதோ நாங்கள் உம்மை சிக்கன பற்றி கொள்ள, உம்முடைய ஆசீர்வாதத்தை நிரம்ப பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாழ்வை அர்ப்பணிக்கிறோம். எங்களுடைய தவறுகள், எங்களுடைய குற்றங்கள், எங்களுடைய குறைகளை எல்லாம் பாராமல் எங்களை தேடி வரும் ஆண்டவரே, இதோ உம்முடைய அன்பிற்கு உரியவர்களாய் நாங்கள் உமக்கு உகந்தவர்களாய் வாழும்படியாய் ஆசீர்வதியும். திருமுழுக்கு யோவானைப் போல ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய உண்மையான நிலையை புரிந்து கொண்டு உண்மையோடும் நேர்மையோடும் உம்முடைய வார்த்தைகளின்படி வாழ்ந்து சான்று பகரும்படியாய் நீர் ஆசீர்வதியும். நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. விபத்துகளினால், நோய்களினால் உடல் நலனை இழந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் மீண்டும் பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆசீர்வதியும். இதோ மருத்துவ செலவிற்கு கூட பணமில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய தேவைகளெல்லாம் சந்திக்கப்பட வேண்டுமா செபிக்கிறோம் ஆண்டவரே. இதோ ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல மனநிலையை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இயற்கை சீற்றங்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இன்னும் அதிகம் அதிகமாய் உதவிகள் கிடைக்கும்படியாய் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிப்பீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலை கொடுக்க வேண்டுமா செபிக்கிறோம் இயேசு ஆண்டவரே. இதோ தீய போதை பழக்க வழக்கங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே எங்களுக்கு அடைக்கலம், நீரே எங்களுக்கு விடுதலை என்று நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். எங்களுக்கு ஆறுதலை கொடுப்பவரே, எங்களை தேற்றுபவரே, இதோ இந்த நாளிலே நீர் எங்களை ஆசீர்வதியும். படித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். ஞானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. எங்கள் குடும்பங்களிலே இருக்கக்கூடிய உறவு சிக்கல்கள், தீய சக்தியினுடைய ஆதிக்கங்கள் இவற்றிலிருந்து நீர் விடுதலையை தாரும். இந்த நாள் வெற்றியின் ஆசீர்வாதத்தின் மகிழ்ச்சி நாளாய் நீர் எங்களுக்கு மாற்றி தருவீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் கூட திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு கனிவாய் செவிசாய் தருளும் ஆண்டவரே. உத்தரிக்க நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கெல்லாம் நித்திய இளைப்பாறுதலை கொடுத்து நீரே எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு மன்றாடுகிறோம். ஆமேன்.